எங்களது மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி பாதையை நோக்கி தமிழகம் சொல்ல மும்மொழி கொள்கை ஏற்போம் என்ற ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு முழக்கத்தோடு நேற்று கையெழுத்து இயக்கத்தை சென்னையில் ஐயாவு மகாலில் நமக்கு துவங்கி வைத்திருக்கிறார். அதாவது புதிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 அடிப்படையில், அந்த புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையிலே தமிழகமும் மும்மொழி கொள்கை வேண்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மும்மொழி கொள்கை வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தோடு எங்களது மாநில தலைவர் அந்த கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்திருக்கிறார். தமிழகம் முழுக்க நாங்கள் 1 கோடி மக்களிடத்திலே கையெழுத்து வாங்க இருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் திரு முரளிதரன் அவர்களுடைய தலைமையில இந்த கையெழுத்து இயக்கமானது துவங்கப்பட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுமார் 3 லட்சம் கையெழுத்துக்களை நாங்கள் வாங்குவதற்கு ஒரு திட்டமிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பொதுமக்களையும் கூட நாங்கள் நேரிலே சந்தித்து இருமொழி கொள்கை என்றால் என்ன, மும்மொழி கொள்கையினால் மக்களுக்கு விளையக்கூடிய, குறிப்பாக ஏழை மாணவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு விளையக்கூடிய நன்மைகள் என்னவென்பதை நாங்கள் வீடு வீடாக சென்று அவர்களிடத்தில் விளக்கி கையெழுத்து பெற இருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக எங்களுக்கு ஒவ்வொரு மண்டல் வாரியாக இன்றைக்கு நாம் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்திருக்கிறோம். அவர்கள் தங்களுடைய பணியை வரக்கூடிய காலகட்டத்திலே எடுத்துச் செல்ல இருக்கிறார்கள். இப்பொழுதும் கூட டிஜிட்டல் முறையிலே அந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து இன்றைக்கு கட்சியில இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இதில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அந்த டிஜிட்டல் முறையிலும் கூட பொதுமக்களை நாங்கள் நேரடியாக அணுக இருக்கிறோம். அரசு பள்ளிகளுக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பில் எந்த விதமான வித்தியாசமும் இருக்கக்கூடாது. மாணவர்கள் தகுதி வாய்ந்த நபர்களாக மாற வேண்டும் என்ற நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மும்மொழி கொள்கை என்பது நமக்கு அவசியம். இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் படிக்கக்கூடிய மாணவர்கள், அரசு பள்ளிகளே இருக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக இந்த பகுதியானது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பகுதியாக இருந்தாலும் கூட, வளர்ச்சி மிகுந்த மாவட்டமாக இருந்தாலும் கூட, கல்வியிலே நமக்கு சிறந்து விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் மேம்படுத்த வேண்டும். அரசு வேலை வாய்ப்புகள் உருவாக வேண்டும். இன்றைக்கு பெரிய பல தனியார் அமைப்புகளை நமக்கு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுக்கு கூடுதலாக ஒரு மொழி கற்றிருந்தால் நமக்கு அவர்களுடைய வேலை வாய்ப்பு என்பது நமக்கு சுலபமாக இருக்கும் என்பதற்காக இந்த விஷயத்தை நாம் எடுத்து சொல்ல இருக்கிறோம். இன்றைக்கு பொருளாதார ரீதியாக ராமநாதபுரம் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த மும்மொழி கொள்கை என்பது ஒரு எட்டாத கனியாகவே இருக்கிறது. அந்த விஷயத்தை நாங்கள் முன்னிறுத்தி பொதுமக்களிடத்திலே நாங்கள் வீடு வீடாக சென்று கையெழுத்து சேர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
தொடர்ந்து திமுக வந்து இதில் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா வரவேற்பு இருக்கும் சார். ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல நமக்கு 2 கேந்திரிய வித்யாலய பள்ளிகள் இருக்கு. இந்த 2 கேந்திரிய வித்யாலய பள்ளிகளையும் நமக்கு வந்து இன்னைக்கு மும்மொழி கொள்கை இன்றைக்கு நமக்கு வந்து பயிற்றுவிக்கப்படுகிறது. அதுல எங்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட வந்து எங்களுக்கு அட்மிஷன் அட்மிஷன் அப்படின்னு கேட்கறத பொறுத்து இன்னைக்கு புதுசு புதுசா இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் CBSE பள்ளிகள் இன்னைக்கு துவங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா மும்மொழி கொள்கை மீது மக்களுக்கு ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் நமக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு தொழில்துறையான வேலை வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டாச்சுன்னா, என்னுடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், அவருடைய நான் தான் இந்த ஏரியாவில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் பொழுது அவர்களுக்கு மும்மொழி கொள்கை என்பது அவசியமாக இருக்கிறது. பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நம்முடைய குழந்தை வந்து கூடுதலாக ஒரு மொழி கற்று நல்ல அறிவு பெற்றிருந்தால் நமக்கு நன்றாக இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். எங்கள்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நேற்றைய தினம் திரு அண்ணாமலை அவர்கள் துவங்கியதற்கு பின்பாக ராமநாதபுரம் மாவட்டத்துல நாங்க எப்ப கையெழுத்து வாங்க போறோம் என்று பொதுமக்கள்கிட்ட இருந்து அதிகப்படியான அழைப்புகளை எல்லாம் நாம பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. நிச்சயமாக எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
இல்ல, நீங்க நிறைய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை துவங்குனீங்கன்னா இந்த பிரச்சனைக்கே இடம் இல்லையே. அதை பண்ணல.
அண்ணே, கேந்திரிய வித்யாலயா பள்ளி அதற்கு பின்னாடி வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா நவோதயா பள்ளிகளோட திறப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கிறது.
நவோதயா.
அதற்குரிய முன்னெடுப்புகளை யார் எடுக்கணும்னு கேட்டாச்சுன்னா தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கணும். முறையான இடங்களுக்கு கொடுக்கறது இல்லை. நவோதயா உண்டு உறைவிட பள்ளியா நாங்க கொடுக்கிறோம். அங்கேயே தங்கி மும்மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு அட்மிஷன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். என்னோட மாநில தலைவர் ஏற்கனவே ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறார். எத்தனை பள்ளிகள் வேண்டும் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது, வாங்குவதற்கு தமிழக அரசாங்கம் தயாராக இருக்கிறதா? ஏன்னு கேட்டாச்சுன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கும் எப்பவுமே வித்தியாசம் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஃபுல்லா இதை வந்து அவங்களுடைய அந்த பிசினஸ் நல்லா இருக்கணுமேங்கிறதுக்காகத்தான் ஏழை மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கல்வியெல்லாம் மறுக்கிறாங்கன்ற சந்தேகம் எல்லாம் இவங்களுக்கு வர ஆரம்பிக்குது.
நேற்று முன்தினம் நடந்த அந்த திமுக பொதுக்கூட்டத்தில் மும்மொழி கொள்கை பற்றி அண்ணாமலை பேசியிருக்காங்க. அவர் ஒரு அறவேக்காடு இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ஆனா நம்ம நாஞ்சில் சம்பத் அண்ணன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு ஆளு. ஏற்கனவே அவருக்கு வந்து இன்னோவா காருக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த கொள்கைகளை மாத்திட்டு வாய் சவுடால் பேசிட்டு வாயை வாடகை விட்டுட்டு தர்றாரு. யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க, அண்ணாமலை அண்ணன் நீ நல்லா தரக்குறைவா நீ பேசணும்னு கேட்டாச்சுன்னா திமுகல இருந்து உனக்கு ஃபார்ச்சுனர் கார் கிடைக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக நம்ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைகோ அவர்கள் பேச்சுல தடுமாற்றம் தெரியுது. இவர் என்னைக்கே கொள்கைகள்லாம் அடமானம் வச்சுட்டு கரெக்டா இன்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தெல்லாம் போய் இன்னைக்கு வந்து வாய்ஸ் அவுடால் பேசிக்கிட்டு இருக்கிறவருடைய ஆளினுடைய கருத்துக்கள் எல்லாம் எங்களுடைய மாநில தலைவர் கொஞ்சம் கூட கருதுவதற்கு தயாராக இல்லை. இது மாதிரி ஆளு பேசி அவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏதாவது நல்லது நடந்ததுன்னா அது கூட எங்களுக்கு சந்தோஷம் தானே.
கையெழுத்து
அதாவது வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா ஜனநாயக ரீதியான உரிமை இல்லை. அப்ப இதுல இருந்தே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய தோல்வி என்னங்கிறது ரொம்ப நல்லா தெரியும். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு எப்படி இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கோ, நீட் எக்ஸாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் கையெழுத்து வாங்குறதுக்கு உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கோ, மக்களிடத்துல சென்று மும்மொழி கொள்கை தேவை அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடத்துல வந்து போய் கேட்டு நாங்க கையெழுத்து வாங்குறதுல எங்களுக்கு என்ன உரிமை இல்லாம போயிருது? அப்ப இதுல இருந்தே தெரியுது. ஏன்னு கேட்டாச்சுன்னா 1 கோடி கையெழுத்து 1.5 கோடி கையெழுத்தா கூட மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்ற இந்த ஒரு விஷயமானது மக்கள் மத்தியில எடுபடாம போயிடும். பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த அந்த மும்மொழி கொள்கைங்கிறது வந்து ஆதரவு பெற்று விடுங்கிற ஒரு பயத்தினால மட்டும்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து மரியாதைக்குரிய எங்களுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்களுடைய அந்த நிகழ்விற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல அதை பத்தி நாங்க கவலைப்பட போறதே கிடையாது. மக்களிடத்துல நேரடியாக சென்று கேட்போம். நிச்சயமாக அவர் கையெழுத்து போடுவாங்க. இதை காவல்துறை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை மீறுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் கூட தயங்காது என்பதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு விஷயம், கட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. திராவிடம்னா என்னென்ன? திராவிட மொழிகள் என்ன? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுவம், 5 மொழிகளை வச்சுத்தானே நாங்க திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த 5 மொழிகளை ஏதாவது ஒரு மொழியை கூடுதலா படிக்கணும்னு சொல்லும் போது உங்களுக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? உங்களுக்கு ஏன் ரொம்ப சிரமமா இருக்கு? அப்ப பேரளவுல வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே போலியாக மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை தான் பாக்குறீங்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் கிடையவே கிடையாது. இன்னும் குறிப்பா சொல்ல வேணும்னு கேட்டாச்சுன்னா ராமநாதபுரம் சப்ஜெக்ட்டுக்கு வராங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு என்பது சரியாவே கிடையாது. சீர்குலைந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கோம். நேற்று பரமக்குடியில ஒரு மர்டர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா பத்திரிகையாளர்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்று கூட மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள், குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும் என்று. ஏற்கனவே அந்த நபருக்கு த்ரெட்டன் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க, உளவுத்துறை போட்டிருக்கிறாங்கிற மாதிரியான விஷயத்துல நம்ம கேள்விப்பட்டோம். காவல்துறை கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடற்கரையோரத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் காவல்துறையானது தன்னுடைய ரோந்து பணியை கூடுதலா செய்யும். ஏன்னு கேட்டாச்சுன்னா எங்களுக்கு ஒரு சில தகவல்கள்லாம் வருது. இந்த ஸ்மக்லிங் கடத்தலுங்கிறது வந்து ரொம்ப ஜரூரா நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே செய்திகள்லாம் நமக்கு இருக்கு. அதனால ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சித்தலைவருக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். கடலோரத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பை தயவு செய்து நீங்க பலப்படுத்துங்க. இன்னும் ரோந்து பணியை நீங்க துரிதப்படுத்தணும்.
ராமநாதபுரம் மாவட்டம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையில ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை நீங்க சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இன்னும் குறிப்பாக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பரமக்குடியில இருந்து ஒவ்வொரு பேரூராட்சி ஒவ்வொரு நகராட்சி பகுதிகளில் ஃபுல்லா டூப்ளிகேட்டா வந்து அரசாங்கத்துடைய மதுபானத்தை கண்ட இடத்துல விற்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை பார்க்கணும். ஏன்னா காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு எந்தெந்த இடத்துல விற்கிறாங்கன்னு கேட்டாச்சுன்னா எங்களால பட்டியலே கொடுக்க முடியும். காஞ்சா எந்தெந்த இடத்துல விற்கிறாங்க, எந்தெந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க விஷயத்துல நாம பார்க்கணும். இதையெல்லாம் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் உடனடியாக தீவிரமா கண்காணிச்சு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய வேண்டுகோள்.